எசேக்கியேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். இவ்விதமாய் எல்லா ஸ்திரீகளும் புத்தி அடைந்து உங்கள் முறைகேடுகளை செய்யாதிருக்கும்படி முறைகேட்டை தேசத்தை விட்டு ஒழிய பண்ணுவேன். இவ்விதமாய் எல்லா ஸ்திரீகளும் புத்தி அடைந்து, புத்தி அடைவதை பற்றி இந்த வசனம் சொல்லுகிறது. புரிந்து கொள்வது, புரிந்து கொள்ளுதல் அப்படின்றது தான் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒன்று ஒன்று புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா அரைகுறையாக புரிஞ்சுக்கிறாங்க, இல்லை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாமே பிரச்சனைகளை உண்டாக்குது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது, ஒருத்தரை புரிஞ்சுக்கிறது, இது ரொம்ப அடிப்படை. புரிஞ்சிக்கலைன்னா வாழ்க்கையில் குழப்பம்தான். புத்தி என்பது அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதலை குறிக்கிறது. தானியேல் நாலாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன், என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும். நேபுகாத்நேச்சார் பேரரசன், தலைக்கு ஒப்பிடப்பட்டவன், தங்கத்துக்கு ஒப்பிடப்பட்டவன். அந்த நேபுகாத்நேச்சார் தொங்கும் தோட்டத்தை நிர்மாணித்தவன். தொங்கு தோட்டம் அது இன்றைக்கும் ஒரு உலக அதிசயமாக கருதப்படுகிறது. இப்போது அது இல்லை. அப்போது தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் எப்படி கீழிருந்து மேலே தோட்டத்துக்கு தண்ணீர் போனது என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியல. தொங்கும் தோட்டத்தையும் பாபிலோனையும் நிர்மாணித்தவன். ஒரு பெருமை அவனுக்கு வந்துச்சு. பாபிலோனை நிர்மாணித்ததை பற்றி அவனுக்கு ஒரு பெருமை வந்துச்சு. நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளை கட்டி ஆளுகிறான், அதை குறித்து கூட அவனுக்கு பெருமை வரல. மனுஷனுக்கு பாருங்க, சில நேரம் பெரிய விஷயங்கள்ல பெருமை வராது, ஒரு சின்ன விஷயத்துல பெருமை வந்துடும். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளை ஆளுகிறான், அதுல அவனுக்கு பெருமை வரல. ஆண்டவர் அவனை நீ தான் தலை, மற்றவங்களெல்லாம் உனக்கு கீழே தான், இனி வரப்போகிற ராஜாக்களுக்கெல்லாம் நீ தான் தலை, இனி வரப்போகிற ராஜாவெல்லாம் வெள்ளி வெண்கலம் இரும்பு களிமண் மாதிரி தான் இருப்பாங்க, நீ தான் தங்க மாதிரி இருக்க, இப்படி ஆண்டவரே சொன்னாரு. அப்பவும் உனக்கு பெருமை வரல. ஆனா ஒரு பட்டணத்தை கட்டினதை பத்தி அவனுக்கு பெருமை வந்துருச்சு. நான் கட்டின பாபிலோன் அல்லவா அப்படின்ட்டான். ஆகினால அவன் ஆண்டவர் அவனை தண்டித்தார். அவனுக்கு ஒரு மனநோயை அனுமதித்தார். அவன் ஏழு வருஷம் மனநோயை நோயாளி ஆயிட்டான். வீட்டில் தங்க மாட்டான், கூரைக்கு கீழே தங்க மாட்டான், திறந்த வெளியில தான் தங்குவான், உடை அணிய மாட்டான், தலையை சீவ மாட்டான், தலையை முடிய வெட்ட அனுமதிக்க மாட்டான், நகத்தை வெட்ட அனுமதிக்க மாட்டான். அவனை சங்கிலி போட்டு கெட்டி தான் வச்சிருந்தாங்க. ரொம்ப ஒருவேளை வன்முறையை செய்யக்கூடியவனாக இருந்திருக்கலாம். புல்லைத்தான் தின்றான், மனித உணவுகளை சாப்பிட மறுத்து விட்டான். ஒரு மனநோயாளியா ஏழு வருஷம் மாறி போனான். ஏழு வருஷம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் வானத்தை நோக்கி பார்த்தான், ஆண்டவரை நோக்கி பார்த்தான். புத்தி வந்துடுச்சு அவனுக்கு. நான் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அவர்தான், அதிகாரத்தை கொடுக்கிறவர் அவர்தான், ஆளுகையை கொடுக்கிறவர் அவர்தான், அவருக்கு முன்னால நான் ஒண்ணும் இல்லை. அவர் நினைச்சா யாரை வேணா உயர்த்தலாம், யாரை வேணா தூக்கி வெளியே ஒரு நிமிஷத்துல எரிஞ்சிருவாரு என்கிற ஒரு புத்தி அவனுக்கு வந்துருச்சு. அவர்தான் அதிகாரி, அதிகாரிகளுக்கெல்லாம் அதிவா அதிகாரி தேவன்தான். எந்த யாரையும் அதிகாரத்தை கொடுக்கிறவரும் அவர்தான், எடுக்கிறவரும் அவர்தான் என்கிற அந்த புரிந்து கொள்ளுதல் அவனுக்கு வந்த உடனே மனநோய் போயிடுச்சு. புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றாலே மனநோய் வந்துருது. மனித வாழ்க்கையை பத்தி ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கணும், பணத்தை பத்தி ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கணும், குடும்பத்தை பத்தி ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கணும், மனுஷனை பத்தி ஆண்டவரை பத்தி ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கணும். புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றால் மனநோய் வந்துடும். சிலருக்கு சின்னதா வரும், சிலருக்கு பெருசா வந்துடும். நேபுகாத்நேச்சார் மாதிரி அளவுதான் வித்தியாசம். பலர் அரைக்கால் பைத்தியமாக இருக்கிறார்கள். கால் பைத்தியத்துக்கு மேல வந்தாதான் வெளியே தெரியும் ஏதோ அவருக்கு மனநிலையில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குன்னு. கால் பைத்தியமா இருக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது, அது எல்லாம் சகஜமாக தான் தெரியும். ஆகவே புத்தி எங்கிருந்து வருதுன்னா அங்கிருந்து வருது. நம்மை படைத்த தேவனை நோக்கி பார்த்து அவரை நம்பி அவரை ஆராதிக்கும் போதுதான் புத்தி வருகிறது, புரிந்து கொள்ளுதல் வருகிறது. புத்தியை பெறுவோம், புரிந்து கொள்ளுவோம், மனநலத்தோடு வாழுவோம். ஆமென்.